நமச்சிவாயம். ஜெய் வராகி. குரு அதிச்சார பெயர்ச்சி. அன்பு பக்தர்களே, குருவுடைய அதிச்சாரம் இப்போது ரெண்டு விஷயந்தான். ஒன்று, குரு பகவான் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பயிற்சியே ஆயிடுறார். கடகத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் திரும்பவும் மிதுனத்துக்கு வரவே இல்லை, கடகத்திலேயே தங்கிடுறாரு. திரும்பவும் அடுத்த மார்ச் மாதத்துக்கு மேலே அங்கேயே பயிற்சி ஆகிறார். அப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தை ஒரு பயிற்சியாகவே கூட நம்ம இது வந்து கண்டினியூவாக நம்ம இதை பார்த்துடலாம். இன்னொன்று, திருக்கணித பிரகாரம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அவர் வந்து பயிற்சி அடைஞ்சார் அப்படின்னு சொன்னாங்க. அது அதிச்சாரம் போனார்னாக்கா ஒரு ஃபிஃப்டி டேஸ் அங்கே இருந்துட்டு திரும்பவும் ஆஃப்டர் டிசம்பர் இங்கே வந்து உள்ளே வந்துடுறார், மிதுனத்துக்கு வந்துடுறார். அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த குருவுடைய அதிச்சாரம், குருவுடைய இடமாற்றம் அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குது. இந்த பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த குருவுடைய இடமாற்றம், நம்ம அதிச்சாரம்னே இதை எடுத்துக்க வேணாம், குரு பயிற்சினும் எடுத்துக்க வேணாம். ஜஸ்ட்டு ஒரு பிளானட் ஒரு மூவ் ஆகுது, ஒரு பிளானட்டு ஒரு மூவ் ஆகுது, கொஞ்சம் ஸ்பீடாக ட்ராவல் பண்ணுறாங்க. அப்போது அந்த அசைவுகளுக்கு கண்டிப்பாக ஒரு பலன் இருக்கும், நிச்சயமாக ஒரு சேஞ்சஸ் இருக்கத்தான் போகுது. அந்த சேஞ்சஸ் நமக்கு ஃபேவரபுளாக இருக்குமா? இது தான் நம்ம இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இதில் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும், ஸோ யாருக்கெல்லாம் இப்போ மிதுனத்துலேருந்து வெளியில் வராரு, கடகத்துக்கு உள்ளே போகிறாரு, இப்போ ராசியாகவும் இருக்கலாம், லக்னமாகவும் இருக்கலாம். இப்போ லக்னத்தை பேஸ் பண்ணால் நம்ம எப்படி பார்க்கணும்? கடக ராசி, கடக லக்னம். நீங்கள் லக்னக்காரங்களும் நம்ம அதை பார்த்துக்கலாம். அப்போ அதுக்கும் இது மேட்ச் ஆகும். பொதுவாக குருவுடைய இடமாற்றம் சாதாரணமாக ஒரு செவ்வாய் செவ்வாயோ சுக்கிரனோ அல்லது புதனோ அவங்க சேஞ்சஸ் ஆனாலே கூட நிறைய லைஃப்பில் வந்து மாற்றம் வந்துடுது. சூரிய புத்தி நடக்குது சார், புதன் புத்தி நடக்குது சார், நிறைய இந்த கேது தசை நடக்கக்கூடியவங்கெல்லாம் பாடாப்படுத்தி எடுக்குது அவங்கள. நிறைய அன்பர்கள், நிறைய கிளைண்ட்ஸு, நிறைய பக்தர்கள் வந்து இந்த கேது திசையில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. புதன் தசை முந்தானத்தெல்லாம் கூட அந்த சந்திர திசையில் ஒருத்தர் வந்து பேப்பர் போட்டுக்கிட்டு அழுது நோக்கம், பயந்து நோக்கம் இருக்கிறார் ரூமில். நான் பேப்பர் போட்டது கரெக்டாக இல்லையா சார், வெளியில் போகலாமா போகக்கூடாதா? அப்போ இந்த இடமாற்றம் குருன்னு வந்துடுது அப்படின்னாக்கா நிச்சயமாக ஒரு ப்ரமோஷன் இருக்குன்னு அர்த்தம். சார் குரு அப்படின்னு சொல்லிட்டா முன்னேற்றம், குரு ஈக்குவல் டு முன்னேற்றம், இம்ப்ரூவ்மெண்ட்.
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, அவர் ஒன்றும் அசர்ற ஆள் கிடையாது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் உயர்ந்த மக்களே, நீங்கள் சாதாரண ஒரு விவசாய பெருமக்களாக இருந்தாலும் சரி, அவனும் மனசளவில் ஒரு உயர்ந்தவன் தான். அப்போ ஏழ்மை நிலையில் இருந்து ஹையர் லெவலில் மல்டி லெவலில் இருக்கக்கூடிய மானிடர்கள் வரை யாராக இருந்தாலும் நிச்சயமாக நான் அடித்து சொல்லுவேன், பாண்டு பத்திரம் போட்டு எழுதி கொடுப்பேன். அடுத்த முன்னாடி ஒரு ஃபா ஒரு பாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒரு ஆறு மாதமாக யாராக இருந்தாலும் நேரம் சரியில்லை சார். இப்போ கவர்மெண்ட்டேவும் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கேவும் நிறைய அவப்பெயர்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏற்பட்டுதா இல்லையா? நாம் ஏதோ சும்மா பதில் சொல்கிற ஆள் கிடையாது. நாம் எதையும் டீட்டெயிலாக பார்க்கக்கூடிய ஆள், உண்மையை மறைக்காமல் ஒளி ஓசையாக பேசக்கூடிய ஆள். அப்போ ரொம்ப தைரியமாக எப்படி சொல்கிறோம், நம்மகிட்ட சேலஞ்ச் பண்ணலாம், இது இப்படித்தான் சார் இருக்கும், இல்லைன்னு யாராவது சொல்கிறாங்களா, நீங்கள் சார் நீங்கள் பதில் சொல்லுங்கள், நம்மளால் சேலஞ்ச் பண்ண முடியும். அப்போ அரசாங்கமே ஆனாலும் புரியுதுங்களா, எந்த கவர்மெண்ட்டாக வேணாலும் இருக்கட்டும், எங்கள் வேர்ல்டு வைடு எல்லாருக்கும் ஒரு ஸ்ட்ரகிளிங் இருந்துக்கிட்டு இருக்குன்னா இந்த பிளானட்ஸுடைய சுச்சுவேஷன்ஸ், அது அந்த அமைப்புகள் சரியில்லாமல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலையில் மாறக்கூடிய இந்த குரு, இடமாற்றம் அடையக்கூடிய இந்த குருவால் ஏன் உங்களுடைய வாழ்க்கை மாறாது? நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. மெயினாக பதவிகள், ஜாபு, பதவிகள் பதவிகளில் நல்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது, பதவி மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஒரு சிலருக்கு இருக்கிற பதவி திடீர்னு மா மாறிடலாம், அவங்க எனக்கு திரும்பவும் பதவி கிடைக்குமான்னு கேட்கலாம். எதிர்பார்க்காமல் சும்மா உக்கான்றவனுக்கு திடீர்னு பதவி கிடைக்கலாம், அவன் ஆச்சரியப்படலாம். இல்லை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, சார் எனக்கு இந்த இந்த வாட்டி எனக்கு கிடைச்சிருமா, எனக்கு இந்த சீட்டு கிடைக்குமா, எனக்கு இந்த போஸ்டிங் கிடைக்குமா, அந்த மாதிரி எதிர்பார்ப்போடு ஒரு ஈகராக வெயிட் பண்ணக்கூடியவங்களுக்கும் இந்த குருவால் நல்ல பலன் ஏற்பட போகுது. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு வளர்ச்சி, ஒரு ப்ரமோஷன், ஒரு ஃபினான்ஸ் பொசிஷன், டிரான்சாக்ஷனில் ஒரு நல்ல பொசிஷன் வர்றது, இம்ப்ரூவ்மெண்ட்டு. ஸோ இது எல்லாம் யாருக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, இந்த குரு பகவானுடைய அதிச்சாரம் என்பது விருச்சக ராசிக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஒரு பெரிய லாட்ர சீட்டு அடித்ததுக்கு சமம் விருச்சக ராசிக்கு இந்த அதிச்சாரம்.
எப்படா நமக்கு நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விருச்சக ராசி என்பர்களே, இதோ நீங்கள் எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருகிறது. சார், நீங்கள் எந்த மாதிரியான மனசு கஷ்டத்தில் இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருக்கலாம், குடும்பம் செய்யக்கூடிய பெண்களாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவியாக இருக்கலாம், மாமனார் மாமியாராக இருக்கலாம், எப்படியாக இருந்தாலும் சரிதான். வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கலாம், பதவியில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கலாம். அன்றைக்கெல்லாம் ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அம்மா கால் பண்ணுறாங்க. ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது அவங்களுக்கு. வேலை செய்கிற இடத்துல ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டாங்க. ஐடி ஃபீல்டில், ஐடினா இன்கம் டேக்ஸில் இருக்காங்க, பெரிய அதிகாரியாக இருக்காங்க, பெரிய நெட்வொர்க்கில் இருக்காங்க, நல்ல போஸ்டிங்கில் இருக்கிறாங்க. ஆனாலுமே கூட ஒரு சில விஷயங்கள் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில விஷயங்கள். அப்போ விருச்சக ராசி என்பர்களே, அது போல் நீங்கள் பல நெளிவு சுழிவுகளில் போயிட்டு வெளியில் வர முடியாத ஒரு சில கஷ்டங்களில் நீங்கள் இருப்பீர்களேயானால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி என்பர்களே, அந்த கஷ்டத்திலிருந்து விடுபடக்கூடிய நல்ல காலம் பிறந்திருக்கு. நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள், வந்திருக்கக்கூடிய கால கடுமையான கால சூழ்நிலைகள் இவையெல்லாம் விலகி நல்ல முறையில், சிறப்பான முறையில், யோகமான முறையில் நல்ல நேரம் பிறக்குது இந்த குருவுடைய அதிச்சாரம். இனிமே அடுத்த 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 ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த குருவுடைய அதிச்சாரம் நடந்துடுத்து. நவம்பர் மாதத்துல இருந்தே கூட, இன்னும் சொல்லப்போனால் தீபாவளியிலிருந்தே கூட உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு விருச்சக ராசி நேயர்களே, அடுத்து இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு உங்களை யாரும் தொட்டே பார்க்க முடியாத வகையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, கண்டினியூவாக தொடர்ச்சியான ஒரு முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. நல்ல எதிர்காலம் அமைய போகுது. அப்போது வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வருமானம், வேலை வாய்ப்பு, வருமானம், நிலையான வருமானம். நீங்கள் சினிமா துறையாக இருக்கலாம். விருச்சிக ராசியில் நிறைய சினிமா துறையை சார்ந்த அன்பர்கள் நமக்கு பழக்கம் உண்டு. அதே போல் ஹெச்ஆர்என்சியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஆலயத்தில் பூஜைகளில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் தொழில் செய்யக்கூடியவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க, சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியல் நண்பர்கள், அப்போ நீங்கள் யாராக எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், விருச்சக ராசி என்பர்களே, ஒன்பதாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான், ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் பாக்கிய குருவாக உங்களுக்கு வேலை செய்ய போறாரு. பாக்யாதிபதி எப்படி வேலை செய்வாருங்க? அனைத்து பாக்கியத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு. வேலை இல்லாமல் இருக்க சாமி, ஜாப் இல்லாமல் இருக்க, அப்படி இல்லைன்னா நீங்களாம் ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, எங்கள் வீட்டுக்கார் வந்து ஒரு கம்பெனியில் டைரக்டராக இருந்தார். சரி, அந்த இடத்துல ஒரு பதினஞ்சு வருஷமாக நாங்கள் ஊரில் இந்தியாவிலேருந்து வந்த உடனே அங்கே போய் ஜாயின் பண்ணோம். பண்ண இருந்துட்டு இன்னி வரலும் அந்த கம்பெனியை கட்டி காப்பாற்றி ஒரு நல்ல ஃபெமிலியராக ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியில் அதை நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம். ஸோ ஓனரும் எம்டியும் ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க, அவங்க ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி எல்லாம். இன்றைக்கி திடீர்னு ஒரு மாற்றம் ஏற்பட்டு போச்சு. இவர் நான் தப்பே பண்ணலை, ஆனால் அந்த கம்பெனிக்கு வந்து ஷேர் ஏதோ ஒரு மிஸ்யூஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு வேளை கேஸ் போட்டு ஜெயிலில் போடுற அளவுக்கு இருக்காங்க, இம்மீடியட்டாக காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு தப்பு பண்ணலை நாங்கள், அதனால் ஷேர் வந்து வெளியில் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வம்பு வழக்கு சாமி, இம்மீடியட்டாக எங்களை காப்பாற்றணும். அப்போ இந்த மாதிரி விருச்சக ராசி என்பர்களே வெளியில் வர முடியாத அன்றைக்கெல்லாம் திருப்பதியிலிருந்து ஒரு ஃபோன் கால், டிடிடியில் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு நல்ல பொசிஷனில் இரு இருக்கிறாங்க. அவங்க ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டாங்க. நான் செய்யவே இல்லை சாமி, இங்கே தான் சொன்னாங்க, சேர்மன் ஆஃபீஸ் தான் சொன்னாங்க, அப்போ தான் நான் செஞ்சு கொடுத்தேன், இவோ தான் சொன்னார், நான் தான் செஞ்சேன், ஆனால் என்னை சிக்கலில் மாட்டிட்டாங்க. அப்போ இந்த மாதிரி கஷ்டங்களில் இருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதம் இந்த ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய குருவால் பலவிதமான கஷ்டங்கள், ஒன்று ரெண்டு கிடையாது. உங்களுக்கு எந்த மாதிரியான பலவிதமான கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த பலவிதமான கஷ்டங்கள் விலகி பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம். மெயினாக ஜாப்பு ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகள், பிஸ்னஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள், தொழிலில் வரக்கூடிய கஷ்டங்கள், வருமானம் இல்லாமல் இருக்கிறது, ரொட்டேஷன் இல்லாமல் இருக்கிறது, டவுன் ஆகிடுறது, பிஸ்னஸ் டவுன் ஆகுறது, டல்லாக மந்த நிலையில் வியாபாரம் இருப்பது, அல்லது வியாபாரம் வேறு ஏதாவது ஒரு இடத்துல போய் சிக்கலில் மாட்டிக்கிறது, ஃபண்டு போய் சிக்கலில் மாட்டிக்கிறது, share market, stock market, gold market, textile market, பெரிய மில்லு வச்சு நடத்தக்கூடியவர்கள், விவசாய பெருமக்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மெயினாக டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் பில்டர்ஸாக இருக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டாக இருக்கலாம், ட்ரேடிங்காக இருக்கலாம், அப்புறம் வந்து school sectors, education sectors, colleges வச்சு நடத்தக்கூடியவங்க, டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸ் வந்து ஜாப் பண்ணக்கூடியவங்க. அப்போ நீங்கள் எந்த தொழில், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மெயினாக அரசியல் தலைவர்கள். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அல்லது எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனதருமை விருச்சக ராசி அன்பர்களே, இந்த ஒன்பதாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு உங்களுடைய எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அல்லது எதிரிகளுடைய பிரச்சனைகள், மனக்குழப்பம், மனசில் இருக்கக்கூடிய பயம், உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய கால நேரம், உங்களுக்கு அகைன்ஸ்டாக கால நேரம் நமக்கு அகைன்ஸ்டாக இருக்குது சாமி, நமக்கு எதிர்ப்பாக இருக்குது, வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், இப்படி எது இருந்தாலும் அவையெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய எயிட்டி பர்சன்ட்டு கால நேரம் நல்ல நேரமாக மாறப்போகுது. எண்பது சதவிகித நன்மை நடக்கும், எண்பது சதவிகித எயிட்டி பர்சன்ட் தீமைகள் விலகும். அப்போ பாருங்க விருச்சக ராசி என்பர்களே, ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய குருவால் அதிக அதிக நன்மை பெறக்கூடிய இடத்தில் விருச்சக ராசி அன்பர்கள் இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு என்ன கஷ்டம் சாமி, நான் இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு இந்த கஷ்டத்தை நீக்கி கொடுங்கன்னா நிச்சயமாக அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நிச்சயமாக உங்களை காப்பாற்ற முடியுமா சாமி என்ன, தாராளமாக உங்களை காப்பாற்றலாம். உங்கள் கஷ்டம் விலகும்னா கஷ்டம் விலகும். தொழில் சிறப்பாக இருக்கணும், தொழிலை காப்பாற்றணும்னா தொழிலை காப்பாற்றலாம், வேலையை காப்பாற்றணும்னா வேலையை காப்பாற்றலாம். நல்ல நேரம் பிறக்குது, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். இந்த குரு அதிச்சாரம் நூறு சதவிகிதம் விருச்சக ராசிக்கு நன்மை, நல்லதே நடக்கட்டும். வாராகி ஆசீர்வாதம். ஜெய் வாராகி.